பிக்பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஸ்பூன் ஃபீடிங் அப்படின்வாங்க இல்லையா, இந்த குழந்தைங்களுக்குலாம் சாப்பாட்டை வாயில் எடுத்து ஸ்பூன் வச்சு ஊட்டி விடணும் இல்லையா, அந்த மாதிரி தான் பிக்பாஸ் அந்த கண்டஸ்டன்ட் வச்சுட்டு பாவங்க அந்த மனுஷன் அவங்களுக்கு ஒவ்வொன்றும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த டாஸ்க் எதுக்கு கொடுத்துருக்கோம், எதுக்காக இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்கோம், ஏன் இதை ட்ரை பண்ண மாட்டீங்க, கத்திக்கிட்டே தான் இருக்கிறீங்க, ஒரு ஃபன்னியான டாஸ்கில் கூட உங்களால் எப்படிடா அடிச்சுக்க முடியுதுன்ற மாதிரி அந்த மனுஷன் இன்னைக்கு இவ்வளோ சீசனில் நான் இந்த மாதிரிலாம் யாருக்குமே சொல்லி கொடுத்ததில்ல, உங்களுக்கு தாண்டா சொல்லிக் கொடுக்க வேண்டியதாக இருக்குது அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு வச்சு வார்ன் பண்ணிட்டு இருந்தார். அவங்களுக்கு அவ்வளோதாங்க தெரியும். ஏன்னா நீங்கள் எடுத்திருக்க கண்டஸ்டன்ஸ் பார்த்தோன்னா அந்தளவுக்கு தான் அவங்க ஐக்யூ லெவல் இருக்குது. அவங்கக்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்த்தாலும் அவங்க பெருசாக அந்த நேரம் ஒரு எஃபெக்ட் இருக்கும், ஐயோ பிக்பாஸ் சொல்லிட்டார் நம்ம பண்ணோம், அதுக்கப்புறம் அவங்களோட ரியல் கேரக்டர் வந்துடும். ஓகே, அவங்கள வந்து நீங்கள் அது லைக் நீங்கள் அவங்கள செலக்ட் பண்ணீங்க இல்லையா, அப்போவே யோசிச்சிருக்கணும் இந்த பர்சன் இதுக்கெலாம் வந்து செட் ஆவாங்களான்ட்டு. பட் வாட்எவர் அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி, ஏன்னா நேற்று பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கத்திக்கிட்டு எந்த இடத்துலையுமே ஃபன் இல்லை, சண்டை போட்டுக்கிட்டு அவனுங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிட்டு, ஏன்னா வினோத் டீமில் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு கான்செப்டை ஒழுங்காக எடுத்துகிட்டு போக மாட்டுறாங்க, இவனுங்களுக்காக கஷ்டப்பட்டு இவ்வளோ பணம் போட்டு செட்டு போட்டு இவனுங்க பண்ண மாட்டுறாங்களேன்றதுக்காக பிக்பாஸ் மனுஷன் இறங்கி வந்து பேச ஆரம்பிச்சிட்டார் எல்லார்கிட்டையும். அது இவராகட்டும் வினோத், திவாகர், எல்லார்கிட்டையுமே உங்களுக்குலாம் என்னென்ன வேணும், உங்களுக்காக தானே நாங்கள் இந்த ஒரு டாஸ்க் ரெடி பண்ணியிருக்கோம், நைட்டெல்லாம் யோசிச்சு யாருக்கு என்ன கேரக்டர் கொடுக்கலாம், யாருக்கு வந்து இந்த வீட்டில் அவங்க நேச்சர் எப்படி இருக்குது, அதை வெளியே நம்ம எப்படி ப்ரெசென்ட் பண்ணலாம், அவங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சு தானே நாங்கள் ஒரு டாஸ்க் கொடுக்குறோம், பண்ண மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி அவர் கொஷின் பண்ணிட்டு இருந்தார். அப்போ நம்மளோட விக்கல்ஸ் விக்ரமுக்கு ஒரு செருப்படி கொடுத்தாரு. அது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ராஜாவை மாற்றிட்டாங்க, அதாவது கானா வினோத்தில் இருந்து அது விக்கல்ஸ் விக்ரமாக மாறிடுச்சு கானா ராஜ்யத்தில். அதுவே நம்மளோட தர்பீஸ் ராஜ்யத்தில் பார்த்தோம் அப்படின்னா வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர்ல இருந்து பார்வதிக்கு மாறிட்டாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுமே இவர் கேட்டார் வினோத், சார் அப்போ நான் ட்ரெஸ்ஸை வந்து நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணுமா, இதே காஸ்டியூமில் இருக்கணுமா இல்லை வேறு காஸ்டியூம் போகலாமா அப்படின்போது அதே காஸ்டியூம்லேயே நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு பிக்பாஸ் சொல்லிட்டு, என்ன வினோத் உங்கள் காஸ்டியூம் வந்து விக்கல்ஸ்க்கு பத்துமா அப்படின்னு கேட்டார். கேட்டதுக்கப்புறம் பிக் பாஸ்க்கே தோணுச்சு, ஏன்னா விக்கல்ஸ் வந்து அப்பப்போ டென்ஷன் ஆயிடுவார், நீங்கள் இதை தப்பாக எடுத்துக்காதீங்க, பாடி ஷேமிங்னு எடுத்துக்காதீங்க ஐயா அப்படின்னாரு. இல்லையா இல்லையா அப்படின்னு விக்கல்ஸ் சமாளிச்சார். ஏன்னா விக்கல்ஸ்க்கு அடிக்கடி கோபம் வந்துடுது. இப்போது இந்த 23ஆம் புலிகேசி அந்த படத்தில் தானே ஒரு புலவனோட பேர் வந்து பானபத்திர ஓனாண்டி அப்படின்ற மாதிரி வரும். அதை வந்து சொன்னதுக்கு ஒரு நாள் பார்வதி சொன்னாங்க, அப்புறம் இவர் சொன்னார், தர்பீஸ் நம்ம திவாகர் சொல்லும் போதெல்லாம் அவர் கோவப்பட்டார். லைக் நீங்கள் வந்து என்னை பாடி ஷேமிங், என்னை பானை மாதிரி இருக்கேன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கோபப்பட்டார். ஸோ சும்மா ஃபன்னியாக சொன்னால் கூட மேபி அது விக்கல்ஸ்க்கு ஒரு இன்ஃபீரியர் ஃபீல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓ நம்ம ரொம்ப குண்டாக இருக்கோம், அதனால தான் நம்மளை இப்படி கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு இன்ஃபீரியர் ஃபீல், வெளியே தன்னை ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் பர்சனாக காமிச்சிக்கிட்டாலும் உள்ள ஒரு இன்ஃபீரியர் ஃபீல் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு தடவை வந்து பார்வதி, விக்கல்ஸ் விக்ரம், கமருதீன் இவங்கெல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. லைக் கனி குரூப்பிசம் பண்ணுறாங்க, ஸோ அவங்க குரூப்பாக சேர்ந்து நம்மளை அடிக்கிறாங்க, பட் நமக்கு ஒரு டைம் வரும் அப்படின்றத பேசிகிட்டு இருக்கும்போது இவர் வினோத் சொல்லியிருப்பார், யானைக்கு ஒரு காலம் வந்துச்சுன்னா பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்ற மாதிரி வினோத்தும் பார்வதி பேசி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரம் கரெக்டாக இவர் கிராஸ் ஆனார். நம்ம விக்கல்ஸ் கிராஸ் ஆனதுமே அவர் வந்துட்டு, ஓ என்னை யானைன்னு கலாய்க்கிறீங்களா, புரிஞ்சிருச்சு, ஆனால் நல்லா இல்லை, பாடி ஷேமிங் பண்ணாதீங்க, நல்லா இல்லை அப்படின்ட்டு போயிட்டார். அப்போ தான் வந்து நம்ம வினோத் கூப்பிட்றாரு, ஐயோ விக்கல்ஸ் நாங்கள் உங்களை அப்படி பேசவே இல்லை, நாங்கள் ஜஸ்ட் வேற ஒரு கான்வர்சேஷனில் இருந்தோம், அதுக்கு ரிலேட்டடாக சொல்லும்போது நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாரு. அந்த மாதிரி அவருக்கு வந்து உடனே என்னை பாடி ஷேமிங் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி எப்போதுமே அந்த ஒரு கார்டு எடுக்கிறார். அதனால தான் நம்மளோட பிக் பாஸ் சொன்னார், இங்கே பாருங்கள், ஒரு நல்ல காமெடியன் அப்படின்னா யார், காமெடியை முதல்ல அக்செப்ட் பண்ணிக்க தெரியணும். நம்ம எத்தனையோ பார்க்குற ஒரு ஸ்டார் காமெடியன்ஸ் அப்படிலாம் எடுத்துக்கும் போது தன்னை வச்சு கூட சிரிப்பு காமிச்சிருக்காங்க. இப்போ வடிவேல் சார்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தன்னை எந்த அளவுக்கு கீழே இறக்கி, அதாவது சிரிக்கணும், மற்றவங்க நம்மளை பார்த்து சிரிக்கணும், அதுதான் ஒரு காமெடியனோட வேலை இல்லையா? ஸோ எந்த அளவுக்குனாலும் இறங்கி அவங்கள சிரிக்க வைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ எஃபர்ட் வேணாலும் போடலாம் அப்படின்லாம் இருந்திருக்காங்க. ஸோ ஒரு காமெடியன் அப்படின்னா முதல்ல அதை அக்செப்டன்ஸ் வச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் வந்து பாடி ஷேமிங்கிற கார்டு தூக்காதீங்கன்ற மாதிரி அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னார். அதே மாதிரி கானா வினோத்தையும் திட்டினாரு, என் சிஷ்யன் சாண்டியோட நீங்கள் ஃப்ரெண்டு தானே, ஆனால் என் சிஷ்யன் யாரையாவது வந்து அவனும் கிண்டல் பண்ணுவான், ஆனால் யாரையும் ஹர்ட் பண்ணாத அளவுக்கு மற்றவங்களும் சிரிக்கிற அளவுக்கு தான் பண்ணிடுவான். ஏன் சாண்டி மாஸ்டர் ரொம்ப ஃபன்னியாக இருக்கும். சாண்டியோட கான்வர்சேஷன்லாம் பார்த்தோம் அப்படின்னா இப்போது வினோத்தோடது வந்து ஹர்ட் பண்ணுற மாதிரி இருக்குது, புள்ளி பண்ணுறது வந்து ஒரு மாதிரி இரிட்டேட்டிங்காக இருக்குது. பட் சாண்டியும் கலாய்ச்சிருக்காரு, லைக் அவரும் சிரிப்பார், அந்த ஆப்போனண்ட்டும் சிரிக்கிற அளவுக்கு ஒரு ஃபன்னியாக எடுத்துகிட்டு போவார். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க. அண்ட் சுபிக்ஷாலாம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களோட ரோலே கேட்டுட்டாங்க, பிக் பாஸ் நான் இதை பண்ணட்டுமான்னு ஒரு ஐடியாவே கேட்டுட்டாங்க. அது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக இருந்தது. லைக் அவங்க சேவகர்கள், அவங்க வந்து ஃப்ரீ ஹேண்டட், அவங்களுக்கு எந்த ஒரு கேரக்டரும் கிடையாது, அவங்களுக்கு நினச்ச மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணலாம். ஸோ அவங்க வந்து சுபிக்ஷா அந்த 4 பேர் வேலையாட்களுக்குன்னு ஒரு பிளான் வச்சுருந்தாங்க, எப்படி வந்து நம்ம அவங்க கிட்ட இருந்த நகைகள்லாம் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. பட் அதையும் அங்கே போட்டு உடச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து ஓகே இந்த மாதிரிலாம் பெர்ஃபார்ம் பண்ணுங்கன்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னார். ஸோ கொஞ்ச நேரத்துக்கு இந்த ஃபயர் இருக்கும், அப்படியே எல்லாரும் இப்போ கொஞ்சம் ஸ்மூத்தாக ஆளாளுக்கு போயிட்டுருக்காங்க. பட் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்களோட ரியல் ஃபேஸஸ் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஸோ பாப்போம், வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தால் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.